நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜனவரி 4ஆம் தேதிங்க. நம்ம எல்என்டி பைபாஸ் சாலையில் இருக்கிற சக்தி காலேஜில் 9வது வருஷமாக ரேக்லா பந்தயம் நடந்துட்டு இருக்குங்க. இந்த போட்டிகள் இன்றைக்கி காலையில் 5 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நடந்துட்டு இருக்குங்க. இந்த போட்டியில் நூற்றுக்கணக்கான சின்ன மாடு, நடுமாடு, பெரிய மாடு இந்த வகையில் இந்த போட்டிகள் நடந்துட்டு இருக்குது. இந்த காளைகள்லாம் சீறி பாய்ந்து ஓடுறதை பார்த்தாவே நம்ம அப்படியே வேறு லெவலில் இருக்குது அந்த என்ஜாய்மெண்ட்டு. இங்கே வந்து ஏராளமான இந்த சுற்று வட்டாரத்தை சேர்ந்த இளைஞர்கள், பெரியவங்க, அதே மாதிரி வந்து ரேக்லா பந்தயம் ஓட்டுறவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா இங்கே இன்றைக்கி வந்து பாருங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு அன்னைக்கு தான். சூப்பராக ஓடிட்டுங்க. வந்து பாருங்கள், மறக்கவே மாட்டீங்க வாழ்க்கையில். ஒரு டைம் இந்த ரேக்லா பந்தயத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. டைம் கிடைச்சா கண்டிப்பாக வந்து பாருங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
கேரளத்திலும் இருக்கும் வண்டியின் ஆரியை ஜி கதிர்வேல் தலைவர் தொண்டாமுத்தூர் சிவஞானம். கேரளத்திலும் இருக்கும் வண்டியின்.